இந்த வீடியோவில் என்ன எப்படி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், பாரிஸ் புறநகர் பகுதியில் ஒரு தமிழ் குடும்பம், அதாவது இலங்கையர்னு சொன்னால் பாரிசியன் பத்திரிகையில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. சரி, செய்தி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு தமிழ் ஒரு கணவர் வந்து தனது மனைவியை வெட்டி கொண்டிருக்கின்றார். அதோட மனைவியோட த தங்கச்சியையும் வந்து குத்தி இருக்கிறார். அதுக்கு பிறகு தானும் தூக்கில போட போயிருக்கிறார். இந்த நிலையில போலீசார் வந்து தடுத்து அவரை கைது செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுதான் அந்த தகவல். முழுமையாக இது ஊர்ஜிதம் செய்யப்படையில இது தமிழர் தான் அப்படின்றும் என்று சொல்லி, ஆனால் இது பாரிஸ் புறநகர் பகுதியில் தான் நேற்று முன் அதுக்கு முதல் நாள் ரெண்டு நாள் ஒரு நாள் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தகவலின்படி வந்து நாங்கள் என்ன இதில் எங்களோட தகவல் வந்து சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ இதில் அடிப்படை சிக்கல் வந்து என்னன்னு சொன்னால், தொடர்ச்சியாக நடந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒருக்கா நடந்து கொண்டே இருக்குது. அதை விட நிறைய பேர் இப்படி செய்வோம்னு சொல்லியும் வீடுகளில் விரட்டி கொண்டிருக்கிறாங்க பாரிஸுகளில். தமிழாக்கள் இது பாரிஸ் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையுமே சாதாரணமாக இது சாதாரணமாக ஒரு நார்மலைஸ் பண்ணப்படுற அளவுக்கு வந்து கொண்டிருக்கும் இந்த மாதிரியான துன்பங்கள். சரி, இதுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆழமாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆண் எடுத்து குத்திட்டானண்டா அது ஏதோ பெரிய விஷயம், அவன் தான் அதை செஞ்சிட்டான் அப்படின்ற மாதிரி வருது. ஆனால் உங்கள் இங்கே வந்து அதை அதை மட்டும் தனியாக பார்த்தா பிள்ளை. ஏன்னு சொன்னால் தூண்டலுக்கு தான் எப்போவுமே துலங்கல் இருக்கும். துலங்கல் வந்து தனியாக ஒரு நாளுமே நடக்கிற இல்லை. இங்கே தூண்டல் ஒன்று இருந்தால் தான் துலங்கல், அதான் இயற்கைன்ற விதி. இப்போ இந்த துலங்கல் யாருண்டா ஆண்கள். ஆண்களோட மனோபாவம் இயல்பு என்னன்னு சொன்னால் வேலை செய்கிறது. அந்த வேலை செய்கிற ஒன்றுன்னு சொன்னால் என்ன, ஒரு ப்ரெஷர் வேணும், அதுதான் இயற்கையான விதி. அப்போ அந்த ப்ரெஷர் இருந்தால் வேலை இருந்தால் தான் வேலை நடக்கும். இப்போ தொடர்ச்சியாக அது நடந்து கொண்டே வேலை நடக்கணும்னு சொன்னால் ப்ரெஷர் இருந்து கொண்டே இருக்கணும். அப்போ அந்த ப்ரெஷரை வந்து சரியாக பயன்படுத்துறதும் பயன்படுத்தாதும் தூண்டுறாக்கள்ன்ற கையில் தான் இருக்குது. அவன் துலங்குறாக்கள் கையில் அது இல்லை. உண்மையை சொன்னால் அவன் கண்ட்ரோல் அங்கே இல்லை, அது தூண்டுற ஆளுன்ற கையிலான் இருக்குது. அப்போ தூண்டுறான்னு சொன்னால் பெண் தான். அப்போ இவர் ஒரு வீட்டு பெண், ஒரு திருமணமானவர்கள்னு சொல்லி சொல்லிக்க அந்த மனைவி தான் அதுக்குரிய முழு பொறுப்பையும் எடுத்துக்கொள்ளணும். இங்கே வெளியில வந்து என்ன சொன்னால் அவன் எடுத்து குத்திட்டான் கொன்னுட்டான்ன்ற மாதிரி தான் கதை எல்லாமே வரும். ஆனால் உண்மையை சொன்னால் அதுக்கு தூண்டினது அங்கே மனைவி அமைதியாக இருக்கும். காரணம் அடைய பாருங்க, ஒவ்வொரு முறையுமே இது நடக்க மனைவி அல்லது ஒரு பெண் தான் தாக்கப்படுறாங்க, அதாவது பெண் தான் கொல்லப்படுறாங்க. அதை செய்தது கணவராக இருக்கும், இல்லை அது இன்னொரு ஆளாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா இவேண்ட தூண்டல் தான் அங்கே துலங்களை கொண்டு வருது. இவன் அமைதியாக அதை செஞ்சு போட்டு பழியை வந்து இங்கே போட்டு என்ன இவ வந்து இறக்க போயினோம். அப்போ அது சமூகம் வந்து என்ன ஆட்டோமேட்டிக்காக ஒரு பச்சாதாபம் படும், இறக்கப்படும் செத்தால உயிரோட இருக்கிற ஆள்ல இதுன்றாது. ஆனால் உண்மையில அவன் தான் பாவம், யார் அந்த ஆணுன்ற. ஏன்னு சொன்னால் ஆண் இயல்படி என்ன, அவ தூண்டிச்சுன்னா துல அவன் துலங்களை காட்டுவான், அவ்வளவுதான். இது துலங்கள் தனியாக நடக்க போறையில சமூகம் எப்படி பார்க்க மாட்டா, இல்லை இது இவன் தனி, இவனுக்கு ஏதோ பிரச்சனை இல்லை, மனநல பிரச்சனை இல்லை இதுன்னுட்டான்னு சொல்லி மனநல பிரச்சனை வந்தனாலும் அப்படி வந்திருக்கும், தூண்டல்களால் அது வந்திருக்கும். அவன் தொடர்ச்சியாக வேலைக்கு போய் கொண்டிருக்கிறான், வாய் தகராறு முத்தி தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி செய்தியில சொல்லப்படுது. சரி, எவ்வளவு ப்ரெஷருக்குள்ள குடும்பத்துக்கான வேலை செஞ்ச ஒரு ரெண்டு வேலையோ மூன்று வேலையோ செஞ்சு பயணப்பட்டு போய் வந்து கொண்டிருக்கிற ஒருத்தருக்கு அது சின்ன உளவியல் ரீதியாக யாருமே வந்து இதை ஒரு கொலையாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பாரிஸில் இதே மாதிரி நடந்த தமிழ் குடும்பத்தில் நடந்த சம்பவத்தில் அந்த கணவர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் கேஸில் இருந்து. காரணம் அவங்க சரி அது பாரிஸ் நீதிமன்றம் சரியாக இந்த உளவியல் விசாரணை எல்லாத்துலேயும் வந்து தெரிய வருதுன்னு சொன்னால் அவர் உண்மையான உள்நோக்கத்தோட செய்யலை. உண்மையான உள்நோக்கத்தோட செய்யணும்னு சொன்னால் அது குற்றம் இல்லை. ஏன்னா இது என்ன நடக்குதுன்னு சொன்னால் உடனே ப்ரெஷரை ஏற்றி, அதாவது ஒரு கேஸ் குக்கர் மாதிரி, அந்த ப்ரெஷர் குக்கர் மாதிரி அவனை ப்ரெஷரை ஏற்றி அவனை அவனை வடிக்க வைக்கிறது. அப்போ ப்ரெஷர் ஏற்றினாலாம் நாங்கள் வந்து பிள்ளை வரும். உண்மையில சரியாக விசாரித்தா அப்படி தான் வரும். அதனால இந்த கேஸும் வந்து சரியாக விசாரிக்க அந்த பிரச்சனை வரும். இதுவெல்லாம் வந்து இதெல்லாம் கனநேர பிரச்சனை. சொன்னால் அவன் குத்தினவன் நாளைக்கு நாள் வாழ்க்கை ஃபுல்லாக குற்ற உணர்வோட இருக்க போகிறான். இவைக்கு என்ன, இவ ஒரு வாயை கண்ட்ரோல் பண்ணாமல் வீண் பேச்சு பேசி, ஏன்னு சொன்னால் வடிவ தெரியுது, தமக்கு மனைவிக்கும் குத்தி தங்கச்சியரும் குத்திருக்கான், பெண்ணு குத்தப்படுது பெண்ணுக்கு அடி விழுதுன்னு சொன்னாலே தூண்டல் அங்கேருந்து வந்திருக்குமன்றதான் அடிப்படை விதி. சும்மா யாருமே அப்படி சொன்னால் அது இந்த ரோட்டில் நிற்கிறாக்கள் பத்து வீதம் ஒன்று இருக்கும், அவங்களுக்கு பெண்களை கண்டாலே பிடிக்காதுன்னு சொல்லி அடிக்கிறவன் அப்படித்தான் இருப்பான். மற்றபடி திருமணமாகி சரியாக இருந்தது திடீரென இப்படி நடக்கிறது எல்லாம் என்னென்னா இவன் வந்து தேவையில்லாத ப்ரெஷர் எதிரேன்னு சொன்னால் அவன் ஒருதன் வந்து வேலைக்கு போயிட்டு வரான், எல்லாம் செய்கிறான், வீட்டுக்கான செஞ்சோன்னு இருக்கு. ஆனால் என் வீட்டுக்கு வந்து பார்த்தா என்ன இருக்குன்னு சொன்னால் இவன் உடல் கதை ஃபோனில் வச்சு கொண்டு இருப்பான். அல்லது ஒரு ஒரு ரூபாக்கு ஒரு ஹீரோக்கு பருமதி இல்லாத ஒரு குடும்ப கதையை பெருசாக்கி பெண்கள் கழிச்சு பிரச்சனை இழுத்து விட்டு அந்த ப்ரெஷரை அவங்க ஏற்றுவான். அப்போ ஒரு கட்டத்தில் என்ன சொன்னால் அவன் மைண்டை திடீரென ஒரு முடிவு இருக்குன்னு சொன்னால் இவன் இருக்கிற தான் அந்த ப்ரெஷர் வருது, அதாவது இவ இரு அந்த தூண்டுறாள் இருக்கிற தான் தனக்கு துலங்கள் காட்ட வேண்டி வருது. அப்போ அந்த தூண்டலை இல்லாமல் பண்ணணும்னு தான் அந்த கொலையை வந்து செய்கிறாங்க. நாங்கள் நேராக சொல்கிறோம், இதெல்லாம் பெரிய கேஸாக எடுக்க இயலாது, நாங்கள் அதை வரவேற்கிறோம்னு சொல்லல, இது இயற்கை விதி அவ்வளோதான். நாங்கள் என்ன நாட்டு சமூக விதிகள் எல்லாத்தையும் விட இயற்கை விதியை தான் முதல்ல மதிக்கணும், இல்லை அதைத்தான் விளங்கிக் கொள்ளணும். அதை விளங்கினா தான் எங்கண்ட வாழ்க்கை சரியாக இருக்கும். சமூகத்தின் வாழ்க்கையோ இல்லை நாட்டின் இதுவும் வந்து அதுக்கெல்லாம் கட்டாயம் இருக்குது. அதன்படி இதெல்லாம் அது தூண்டல் பிழைய அதனோட துலங்கள் வந்தால் சரி செய்திருக்குதுன்னு தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதாவது பேலன்ஸ் பண்ணி இனியாவா அங்கே அந்த பிள்ளையா தூண்டுறதுக்கு அந்த இடத்துல அவள் இருக்க போகிறதில்ல, அவ்வளவுதான். இது ஏன் நாங்கள் போடுறோம்னு சொன்னால் இது ஒரு எச்சரிக்கையாக கூட இருக்கும். தேவையில்லாமல் கதைகள் கதைக்கிறார்கள் வீடுகளில், இல்லை இந்த மாதிரி தான்றவைக்கு இருக்கும். இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து இன்றைக்கோ நாளைக்கோ காத்திருக்குது அப்படின்றத சொல்லிக்கொள்கிறோம். இதை நாங்கள் உசுப்பி உடையலாக்கலை, ஆனால் ஒரு நடக்கிற இயங்கியல் விதியை வந்து உங்களுக்கு விளங்கப்படுத்துகிறோம். மிக கவனமாக இருங்க. ஏன்னா சில பெண்கள் நினைக்கிறேன்னு சொன்னால் புத்திசாலித்தனமாக ஆண்களை வந்து அந்த மாதிரி மனோவசிய பண்ணியோ இல்லை இதண்டியோ, அது அவன் கணவராக இருக்கலாம் இல்லை வேறு யாருக்கா இருக்கலாம், தண்ணி தாங்கள் சாதித்துக் கொள்கிறோம், தாங்கள் அமசடக்க இருந்து கொண்டு நாங்கள் இதெல்லாம் சாதிக்கிறோம், தாங்கள் கட்டிக்காரம் அப்படின்னு நினச்சி கொள்கிறாங்க. ஆனால் அது முழுமையாக ஆண்களோட பெண்கள் புத்திசாலிகள் தான் இல்லைன்னு நான் சொல்லல, அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் சரியாக கையாளும் வரைக்கும் தான் எல்லாம் சரியாக நடக்கும். ஏன்னு சொன்னால் அதுக்கு மேலே ஆணுக்கும் பெண்ணுக்கும் மேலே ஒரு விதி இருக்குது. நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சரி நல்லது நடக்கும். ஆண்களை வந்து நீங்கள் சரியாக, ஆண் வந்து தூண்டலுக்கு துலங்குறாள் தான். நீங்கள் சரியான தூண்டலை கொடுத்தா நல்ல வடிவை பார்த்து நல்லா எல்லாம் பார்த்து கொள்வான். நீங்கள் பிள்ளையாக கொடுத்தீங்கன்னா கொடுக்குறதுக்கு நீங்கள் இருக்க மாட்டீங்க ஒரு காலத்தில். அதுதான் உண்மை.
அப்படி இருந்தால் அது உங்களுக்கும் துன்பம் அவனுக்கும் துன்பமாக தான் இருக்கும். நீங்களும் கத்தி கொண்டிருப்பீங்க, அவனுக்கும் கட்டி கொண்டிருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஒழிய ரெண்டு பேருக்குமே நிம்மதி இருக்காது. இனி சில நேரங்களில் இதில் இதில் பாதிக்கப்பட்டால் நிம்மதியாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது சம்பந்தமான உங்கண்ட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. திட்டுறாக்கள் தாராளமாக திட்டலாம், அதுக்குரிய பதில் வந்து கொடுக்கணும். நன்றி.